புவி எங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது Thulam today rasi palan சேனல் மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம். நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. நண்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம் இன்று மாலையில் மட்டுமே உள்ளது. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று மாலை நான்கு மணி இருபத்தோரு நிமிடம் வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று காலை பத்து மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை உத்திரம், பின்பு அஸ்தம். சந்திராஷ்டமம் சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் புதன், கன்னியில் சுக்கிரன் மற்றும் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி குருவால் பார்க்கப்படுகிறார். நாளை தினம் பன்னிரெண்டாம் இடமான கன்னிராசிக்கு சுக்கிரன் செல்வதால் அங்கு நீச்சம் அடைகிறார். எனவே உங்களுக்கு நாளைய தினம் மிகவும் சிறப்பானதாகவே இருக்கும். இன்றைய தினத்தில் லாபஸ்தான அதிபதியாகிய பதினோராம் இடத்திற்குரிய சூரியன் இப்பொழுது பத்தாம் இடத்தில் உள்ளது. நமது துலாம் ராசிக்கு மிகுந்த நன்மையை தரவல்லது. இது நல்ல பலன் இன்று உங்களுக்கு கொடுக்கும். தமிழ் நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். இன்றைய தினம் ராசி அதிபதி பதினோராம் பதினோராம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுகிறார். மேலும் புதன் செவ்வாய் சேர்க்கை இன்று பதினோராம் இடத்தில் ஏற்பட்டுள்ளது நல்ல அமைப்பாகும். இன்றைய தினம் உங்களது உத்தியோகம் மிக சிறப்பாக இருக்கும். உங்களது உத்தியோகத்தில் நீங்கள் ஒரு நல்ல முன்னேற்றத்தை இன்று காண்பீர்கள். இன்று உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை உங்களது அலுவலக பணியில் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தில் உங்களது சிந்தனைகளை மாற்றுவதன் மூலமாக, புதிய சிந்தனைகளை முயற்சி செய்வதன் மூலமாக நீங்கள் இன்று நல்ல வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் உங்களது வெற்றிக்கான நேரமாக அமைய நீங்கள் இன்று மாற்று சிந்தனையை யோசிக்க வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கும். இதனால் உங்களுக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்கப்பெறும் யோகம் உண்டு. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் நீண்ட தூரம் வாக்கிங் செய்வது நல்ல பலனை தரும். இன்றைய தினம் உங்களது வணிகத்தை நீங்கள் மேம்படுத்த சில பணத்தை செலவிட வேண்டியிருக்கும். குடும்பத்தில் இன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கு மிகவும் ஏற்ற நாளாக அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை பெற மற்றவர்களின் உதவியை, நல்ல அனுபவம் உள்ளவர்களின் உதவியை நீங்கள் பெறுவது நல்ல சிறப்பான பலனை தரும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு சக அலுவலர்கள் அல்லது உடன் பணியாற்றுபவர்கள் மிகவும் உதவிகரமாக இருப்பதால் அவர்கள் மூலமாக உங்களுக்கு இன்று மன நிம்மதியும் வேலைகளில் மன திருப்தியும் அதிகரிக்கும் நாளாக இன்று அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மனம் லேசாகும். உங்களுக்கு உதவிகள் கிடைக்கப் பெறுவதால் உங்களுக்கு துன்பங்கள் அனைத்தும் இன்று காணாமல் போகக்கூடிய யோகமான சூழ்நிலை இன்று அமைந்துள்ளது. உங்களது உடல்நிலையில் இருந்து வந்த சிறு சிறு உபாதைகள் நீங்கி இன்று நீங்கள் பூர்ண குணமான நல்ல உடல்நிலையை பெறக்கூடிய யோகம் உண்டு. மேலும் இன்றைய தினத்தில் உங்களது குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையும் நிகழக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப் பெறுவீர்கள். இன்றைய காலகட்டமானது உங்களது வீட்டில் இன்று ஒரு நல்ல சுபகாரிய மங்கள யோசை கேட்கக்கூடிய அருமையான நாளாக அமையப் பெறுவீர்கள். இதனால் உங்களது திருமண முயற்சிகள் அனைத்தும் சிறப்பான பலன்களை தருவதால் இன்று நீங்கள் திருமண முயற்சிகளை தயங்காமல் செய்யலாம். ஆடி மாதத்தில் திருமண முயற்சிகள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதனால் எந்த துன்பமும் நேராது. மேலும் மாங்கல்ய தானம் மட்டுமே செய்யக்கூடாது என்பதால் நீங்கள் திருமண முயற்சிகளை இப்பொழுது தாராளமாக மேற்கொள்ளுங்கள். நல்ல பலனை அடைவீர்கள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கும். துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் பெறுவீர்கள். வியாபாரம் இன்று மிகச் சிறப்பாக நடைபெறும். உங்களுக்கு வெவ்வேறு வழிகளில் இன்று பண வருமானம் மற்றும் லாபங்கள் அதிகரித்து காணப்படும் நல்ல நிலைக்கு உங்களது தொழில் இன்று அமையும். இன்றைய தினம் உங்களது வியாபார இடத்தை மாற்றக்கூடிய எண்ணங்கள் இன்று உங்களுக்கு மேலோங்கி இருக்கும். உங்களது கடை அல்லது வியாபார இடத்தினை இன்று வேறு இடத்துக்கு மாற்றலாமா, அதனால் லாபங்கள் வருமா என்று நீங்கள் இன்று அதிகமாக சிந்தனை செய்வீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கையில் அதிக சிந்தனைகள் காணப்படும். உங்களுக்கு தேவையில்லாத சிந்தனைகளையும் கனவுகளையும் மனதில் வள வளர்த்து கொள்ள வேண்டாம். இதனால் உங்களுக்கு சில சிக்கல்கள், மன குழப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எனவே நீங்கள் இன்று தேவையில்லாத சிக்கல்கள் உருவாக்கி கொள்வதை தவிர்க்க தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்து விடுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு சம்பந்தப்பட்ட அனைத்து காரியங்களிலும் நல்ல சாதகமான முடிவுகள் கிடைத்து வெற்றிகள் கிடைக்கப்பெறும் நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட அனைத்து வேலைகளையும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல ஒரு பலன் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கு இன்று வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதன் மூலமாக புதிய அனுபவம் ஏற்படும். அந்த அனுபவம் உங்களது தொழில் வளர்ச்சிக்கு இன்று கை கொடுக்கும். பெண்கள் இன்று தங்களது உடல் நலத்தில் சிறிது அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய நாளாக அமைகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் இன்று நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே உங்களுக்கு சாதகமான முடிவுகளை தந்து உங்களது மனமகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்கக்கூடிய தினமாக நீங்கள் அமையப் பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினத்தில் கூட்டாளிகள் உங்களது வியாபாரத்தில் நல்ல ஒரு ஆலோசனைகளை தந்து உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உதவி செய்வார்கள். இந்த தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பிரவுன். இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் ஐந்து. நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள்.
மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.